Uzhavar Saaral நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால்நடை மாடுகளுக்கு முக்கியமாக கால்நடை பராமரிப்பில் மாடுகள் வந்து பால் வந்து உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு என்ன வந்து முறையான உணவு வகைகள் கொடுக்கலாம், தீவனம் வந்து கொடுக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி இதை பற்றி நிறைய வந்து பேசியிருக்கோம். ஆனால் வந்து இப்போ வந்து ஒரு கிளியராக ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். பொதுவாக நிறைய மாடு வளர்க்குறவங்க வந்து என்ன யோசிப்பாங்கன்னா, இந்த தீவனம் கொடுத்தா வந்து பால் அதிகரிக்குமா, இந்த தீவனம் கொடுத்தா பால் அதிகரிக்குமா அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால தான் வந்து தீவனங்கள் வந்து என்ன மாதிரியான தீவனம்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த தீவனம் தான் வந்து பால் அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. எப்போதுமே வந்து உணவு வந்து சமச்சீராக வந்து நம்ம உணவு வந்து கொடுக்கணும். அதாவது தீவனம் வந்து சமச்சீர் தீவனம் வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம இருக்கோம், ஒரு மனுஷங்களாக வந்து நாம் இருக்கோம். நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறோம், ப்ரோட்டீனு, ஃபைபரு இந்த மாதிரிலாம் வந்து ஹெல்த்தியாக வந்து சாப்பிடணும். இந்த கீரை சேர்த்துக்கணும், இல்லை வந்து முட்டை சாப்பிடணும், இல்லை வந்து காய்கறி சாப்பிடணும். இப்படிலாம் எந்த இப்படிலாம் வந்து ஒரு டயட் ஃபாலோ பண்ணுறோம். அது எதுக்கு நம்ம பண்ணுறோம்? நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த ஒரு நோயும் வந்து நம்மளை வந்து அணுகக்கூடாது, நம்ம வந்து ஆர்க ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக அப்படி உணவு சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் கால்நடைகளுமே பால் கொடுக்குற மாடுகளாக இருந்தாலும் நாம் வந்து மாடுகளுக்கு வந்து அந்த மாதிரி தீவனம் கொடுத்தாதான் மாடுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரியான பால் உற்பத்தி வந்து நமக்கும் கிடைக்கும் இல்லையா? ஸோ இப்போ தீவனம் பொறுத்த வரைக்கும் மூணு வகையான தீவனம் வந்து இருக்குது. பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம். இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். பசுந்தீவனம் அப்படின்றது நம்ம வந்து புல் வகையாக இருக்கலாம், இல்லை பயிர் வகையாக இருக்கலாம். இந்த இரண்டுத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். உலர் தீவனம்ன்றது வைக்கோல், இல்லை வந்து காய்ந்த தட்டைகள், காய்ந்த புற்கள், இந்த கொடியெலாம் இருக்குல்ல, மல்லாட்டை கொடி, இதெல்லாம் காய வச்சு வச்சுருப்பாங்க, அதை கொடுக்குறது. இது எல்லாமே வந்து உலர் தீவனத்தில் வந்துடும். அடர் தீவனம் தான் நீங்கள் கொடுக்குற வந்து தீவனம். அது வந்து உங்களுடைய புண்ணாக்கு, தவிடு இந்த மாதிரி கொடுக்குறீங்க இல்லையா, குச்சி, அந்த மாதிரி இது எல்லாமே வந்து அடர் தீவனத்தில் வந்துடும். இப்போது இந்த எல்லா தீவனமுமே, அதாவது இந்த மூன்று வகையான தீவனம் இருக்கு இல்லையா, பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம் எல்லாமே இதுலேயும் நமக்கு வந்து இந்த அடர் தீவனத்துலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு சத்துக்கள் வந்து இருக்கணும். அஞ்சு வகையான சத்து வந்து நம்ம கால்நடைக்கு வந்து கொடுக்கணும். புரதச்சத்து கொடுக்கணும், மாவு சத்து கொடுக்கணும், கொழுப்பு சத்து கொடுக்கணும், தாதுப்பு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இது நிறைய பேர் கொடுக்கறது கிடையாது. நுண் சத்துக்கள், இது அஞ்சு வகையான சத்துக்கள் வந்து நம்ம கால்நடைக்கு வந்து இது வந்து நம்ம கொடுக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் பால் உற்பத்தி வந்து நல்லா இருக்கும். இப்போது பசுந்தீவனம் அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா மூணில் ரெண்டில் ஒரு மூணில் வந்து ரெண்டு மடங்கு வந்து நம்ம வந்து பசுந்தீவனம் வந்து கால்நடைக்கு கொடுக்கணும். உலர் தீவனம் வந்து ஒன்றில் மூணில் ஒரு மடங்கு வந்து உலர் தீவனம் கொடுக்கணும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது வந்து நீங்கள் ஒரு முப்பது கிலோ தீவனம் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் இருபது கிலோ வந்து பசுந்தீவனம் இருக்கணும், ஒரு பத்து கிலோ உலர் தீவனம் இருக்கணும். அந்த ப அந்த இருபது கிலோ பசுந்தீவனத்தில் வந்து நீங்கள் அதில் ரெண்டில் மூணு மடங்கு வந்து புரத, அதாவது மாவுச்சத்து இருக்கிற தீவனம் வந்து கொடுக்கணும். அதாவது புல், தானிய வகம், நம்ம இந்த மஞ்சம்பில் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து புரதச்சத்து உள்ளது. இதில் வந்து ரெண்டில் மூணில் ரெண்டு மடங்கு வந்து கொடுக்கலாம். அதாவது இருபது கிலோ கொடுக்குறோம் அப்படின்னா பதினாலு கிலோ இந்த மாதிரி புட்கள் கொடுக்கலாம். பயிறு பயிறு வகை தீவனம் இருக்கு இல்லையா, இதில் வந்து புரதச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் தட்டைப்பயிரோ வேலி மசாலோ இல்லை அசோலாவோ இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து மூணில் ஒரு மடங்கு வந்து கொடுத்தா போதும். ஏன்னா புரதச்சத்து அதிகமாக கொடுத்தீங்கன்னா நம்ம வய கேஸ் ப்ராப்ளம் வந்து உருவாகும் கால்நடைக்கு. அதனால் நீங்கள் வந்து புரதச்சத்து அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்றதுனால தான் அந்த பயிறு வகை தீவனம்ல புரதச்சத்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ஒரு ஆறு கிலோ கொடுத்தா போதும். இருபதுல ஒரு ஆறு கிலோ பயிறு வகை தீவனமும் பதினாலு கிலோ புல் வகை தீவனமும் வந்து நீங்கள் கொடுக்கலாம். சும்மா புல் கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்கறதில்ல, அந்த சத்துக்கள் அதில் இருக்கா அப்படின்னு பார்த்து தான் நம்ம தீவனம் வந்து கொடுக்கணும் முறையாக. புரதச்சத்து அதிகமாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வயிறு உப்பசம் வந்து ஏற்படும். அதனால் நீங்கள் அதை வந்து பார்த்து தான் கொடுக்கணும். இப்போ நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். அதாவது காலையில் காலையில் நீங்கள் வந்து கால்நடைக்கு வந்து காலையில் எழுந்தோடனே வைக்கோல் வந்து கொடுக்கலாம். அப்போ வந்து உலர் தீவனம் கொடுங்க. இரவில் நீங்கள் வந்து இரவில் போயிட்டு நான் நைட்டு பா கால்நடையை கட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு நைட்டு ஒரு கட்டிட்டு வருவீங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் வந்து அப்போவும் உலர் தீவனம் கொடுங்க. காலையிலையும் இரவுலையும் வந்து நீங்கள் உலர் தீவனம் கொடுத்துட்டு இன் பிட்வீன் அந்த இடைவெளியில் இருக்கிற அந்த மதிய வேலை இல்லை மற்ற மார்னிங் செஷன் அந்த காலைமுறை தவிர ஈவினிங் தவிர நடுவில் இருக்கிற டைமில் வந்து நீங்கள் பசுந்தீவனம் கொடுக்கலாம். அப்போ அந்த ஒரு மடங்கு அந்த உலர் தீவனம் வந்து கால்நடைக்கு இரவுலையும் காலையிலையும் கொடுத்தா போதும். மீதி நேரத்தில் நீங்கள் பசுந்தீவனம் கொடுத்துக்கலாம். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த அடர் தீவனம் கொடுக்க போகிறீங்க. இந்த அடர் தீவனம் தான் நீங்கள் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்றது இருக்குது. சரியா? நீங்கள் வந்து மாடு பால் உற்பத்தின்றது தீவன மேலாண்மை கரெக்டாக பண்ணணும், பராமரிப்பும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து பால் உற்பத்தி வந்து அதிகரிக்கும். இப்போது நீங்கள் வந்து அடர் தீவனம் பொறுத்த வரைக்கும் ஒரு கால்நடைக்கு அதோடைய எடையை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக, அதாவது அந்த எடை எவ்வளோ எடையாக இருந்தாலும் அதை வந்து பராமரிக்கிறதுக்காக நார்மலாக எந்த கால்நடையாக இருந்தாலும் ஒரு கிலோ வந்து அடர் தீவனம் வந்து நீங்கள் கொடுக்கணும். இதுவே சினை மாடாக இருந்ததுன்னா அந்த சினைக்காக நீங்கள் வந்து ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அப்போனா அதோடைய வயிற்றில் இருக்க அந்த குழந்தையை வந்து அந்த கரு அந்த கால்நடை க கன்றுக்குட்டி வந்து வளர்கிறதுக்கு பயன்படும். அப்போது சினை மாடாக இருந்தால் எடைக்கு ஒரு கிலோவும் சினை பராமரிப்புக்கு ஒரு கிலோவும் ரெண்டு கிலோ கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். இதுவே வந்து கறவை மாடாக இருந்தால் அதே மாதிரி எடை பராமரிப்புக்கு நீங்கள் ஒரு கிலோ தீவனம் கொடுக்கணும். ப அதுக்கப்புறம் எவ்வளோ பால் கறக்குதோ அதுக்கேற்ற மாதிரியான தீவனம் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஒரு ஃபஸ்ட்டு அஞ்சு லிட்ரு பால் கறக்கிற மாடாக இருந்தால் நீங்கள் ஒரு கிலோ கொடுக்கணும். அப்போது எடை பராமரிக்கும் அந்த முதல் அஞ்சு லிட்டருக்கு ஒரு கிலோன்னு ரெண்டு கிலோ தீவனம் கொடுக்கணும். அடுத்த அஞ்சுலேருந்து பத்து லிட்டருக்கு இல்லை பத்து அடுத்த அஞ்சு லிட்டர்லேருந்து மேலே எத்தனை லிட்டர் கறக்குதோ ஒரு ஒரு ரெண்டரை லிட்டருக்கும் நீங்கள் ஒரு கிலோ தீவனம் வந்து கொடுக்கணும். அப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் கறக்கிற மாடாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஆறு கிலோ தீவனம் கொடுக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு கிலோ நீங்கள் தீவனம் வந்து கொடுக்கலாம். அந்த தீவனம் வந்து ஒரேடியாக நீங்கள் கொடுக்க போகிறது இல்லை, காலை மாலைன்னு பிரிக்க போகிறீங்க, இல்லை நடுவில் கொஞ்சம் ஒரு மதிய நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் காமிக்கலாம். ஸோ இந்த தீவனம் வந்து அஞ்சுலேருந்து ஆறு கிலோ வந்து நீங்கள் பிரித்து வந்து நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் குச்சி தீவனம் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு வந்து நீங்கள் நானூறு கிராம் போட்டால் போதும். ஏன்னா அதில் வந்து எல்லா விதமான சத்துக்களோடு தான் வரப்போகுது. நிறையா இப்போ வந்து இன்னும் நிறையா தீவனம் வந்து வந்துடுச்சு. நான் அடுத்த வீடியோஸ்லனா அதை பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை தனித்தனியாகவே உங்களுக்கு என்னென்ன தீவனம் இருக்குதுன்னு நான் அடுத்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். குச்சி தீவனமாக இருந்ததுன்னா ஒரு லிட்டருக்கு வந்து நானூறு கிராம் போட்டால் போதும். ஒரு ஒரு லிட்டருக்கும் நானூறு கிராம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆறு லிட்டரு மாடாக இருந்ததுன்னா, பால் கறக்கிற மாடாக இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு புள்ளி நாலு கிலோ குச்சி தீவனம் வந்து போட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு பிரித்து வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை தீவனம் நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பத்து கிலோ தீவனம் உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மூணு கிலோ தானிய வகை தீவனம் அதில் இருக்கணும். ஒரு மூணு கிலோ வந்து தவிடோ பொட்டோ அதில் இருக்கணும். மூணு கிலோ கண்டிப்பாக புண்ணாக்கு இருக்கணும். அடுத்து ஒரு கிலோ வந்து நீங்கள் இதர தீவனம் வந்து கலந்துக்கலாம். அதாவது மரவள்ளியோ இல்லை பீர் வேஸ்ட்டோ எது வேணால் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். எப்படினாலும் நம்ம சொன்ன மாதிரி அந்த அஞ்சு வகையான சத்துக்கள் வந்து இந்த தீவனம் மூலியமாக கால்நடைக்கு கிடைக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து பால் உற்பத்தி வந்து அதிகரிக்க முடியும். அதே மாதிரியே நான் ஒரு நாள் தீவனம் கொடுத்தேன், இல்லை ஒரு ரெண்டு நாள் ஒரு வாரம் கொடுத்தேன், அதுக்கப்புறம் நான் தீவனம் கொடுக்கல அப்படின்னா நிச்சயமாக அந்த உற்பத்தி வந்து குறையும். நீங்கள் கொடுத்த நாளுக்கான ஒரு பலன் வந்து அடுத்தது தான் வந்து தெரியும், உடனே வந்து உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இப்போ தீவனம் வந்து இருக்கும்போது நான் நிறைய போட்டு காட்டிட்டு இல்லாத போது ஒன்றுமே இல்லாமல் கிடந்ததுன்னா அது வந்து பட்டினி கிடக்கிற கணக்கு தான். அதுக்கு சத்துக்களும் கிடக்காது, தன் உடம்புல சேர்த்து வச்ச சத்துக்கள் எல்லாம் அது அந்த டைமில் யூஸ் பண்ணிக்கும். அப்போது வந்து நம்ம வந்து வேஸ்ட்டாக போயிடும் நீங்கள் பண்ணது. அதனால எப்பயுமே ஒரு சமச்சீராக கொடுங்க. உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த அளவை வந்து பிரித்து ரெகுலராக வந்து போ கொடுக்குற மாதிரி பாருங்கள். தீவனம் இரு நான் இருக்குது நீட்டி நிறையா போட்டு காட்டுறது, இல்லாத போது ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறது, அது வந்து இருக்கவே கூடாது. அதனால் எப்பயுமே வந்து தீவனம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் விலை கொடுத்து வாங்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அது குறையிற பட்சத்தில் நீங்கள் மற்ற தீவனங்கள் மற்ற பசுந்தீவனமோ உலர் தீவனமோ அதை கொடுத்து வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. எப்போதுமே வந்து கால்நடையை வந்து எப்பயுமே தீவனம் நிறையா கொடுத்துக்கிட்டும் இருக்கக்கூடாது. அந்தந்த டைமுக்கு தான் வந்து நீங்கள் வந்து ஃபீட் பண்ணணும். அது அசை போடுறத வந்து நீங்கள் வந்து தடை செய்யக்கூடாது. அசை போடுறது தடை செஞ்சாலே அந்த டைஜஷன் வந்து பாதிக்கும். அது வந்து அதுதான் கால்நடையோட மிகச்சிறந்த ஒரு விஷயமே வந்து அசை போடணும். அசை எப்போ உங்கள் மாடு போடலையோ அப்போவே உங்கள் மாடுக்கு ஏதோ ஒரு உடல் நிலை சரியில்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனால் அதை எப்பயுமே வந்து கண்காணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் வந்து கொடுத்தா உங்களுக்கு வந்து க பால் உற்பத்தி வந்து சமச்சீராக இருக்கும். எடைக்கு ஏற்ற அளவுக்கு தீவனமும் மற்ற சமச்சீர் தீவனமும் நீங்கள் கொடுக்கும்போது கால்நடையோடைய உற்பத்தியும் அதிகமாக இருக்கும், கால்நடையும் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.